சார் கூட நடிச்சிருக்கீங்க, ரஜினி சார் கூட நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
What's the difference?
உங்களுக்கு தெரியாததா டிஃபரன்ஸ்? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தோணுன டிஃபரன்ஸ் என்ன? எல்லாருக்கும் வணக்கம், நான் அபிராமி. வேட்டையானோட audio launch, it is a mega event. Rajini சாரோட ஒரு another super duper hit movie ஆக போகுது. அதில் ஒரு பெரிய ஒரு அம்சம் வந்து அதோட மியூசிக் அண்ட் அதோட சூப்பர் ஸ்டார் வந்து அனிருத். ஸோ இன்னைக்கு அந்த ஒரு விழா தான் ஆடியோ லான்ச். ஆல்ரெடி ஒரு பாட்டு வந்து வெளியில வந்து வைரலாக ஓடிட்டு இருக்கு. யார் ரீல் போட்டாலும் மனசுலாயோ தான் சொல்றாங்க. ஸோ அது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்கு. Background score is come out amazing. இன்னைக்கு இந்த விழால நானும் இங்க வந்திருக்கேன். I am so thrilled. இது ஒரு பெரிய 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 மூவியா இருக்க போகுது. அதுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிளா இருக்க போறீங்க. All of you definitely October tenth தியேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Ma'am ma'am நீங்க கமல் சார் கூட நடிச்சிருக்கீங்க, ரஜினி சார் கூட நடிச்சிருக்கீங்க.
Thank you. ஆமா,
What's the difference?
உங்களுக்கு தெரியாததா டிஃபரன்ஸ்? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தோணுன டிஃபரன்ஸ் என்ன?
இல்ல, ஸ்டைல், நடிப்பு ரெண்டுக்கும் நாங்க வந்து இது பண்ணிட்டோம். பட் ஆஸ் ஒரு ஆர்டிஸ்டா நீங்க சொல்லுங்களேன்.
ஆமா, அது சொல்ல முடியாது. They have two different styles. அதை கம்பேர் பண்ண முடியாது. ரஜினி சாரோட ஸ்டைல் அவரோட தனி, அவர் போற வழி தனி வழி. ஆஹ் கமல் சார் ஒரு வகையில போனா அதுவும் தனி வழியா தான் போயிட்டு இருப்பாரு. அவர் பாதையை தெளிச்சுட்டே போயிட்டு இருப்பாரு. So it's very different to even compare.
இந்த படத்துல அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? என்ன பேசிக்கிட்டீங்க?
It was amazing. நான் அவரோட இவ்வளோ நேரம் உட்காந்து பேச முடிஞ்சது. இன்ஃபேக்ட் ஷூட்டிங் தவிர ஷார்ட்ஸுக்கு நடுவில் அவர் கூட உட்காந்து பேசினது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப செரிஷ்டான மெமரிஸாக இருக்கு. கொஸ்டின்ஸ் கேட்டு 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 அவர் தொல்லை பண்ணிட்டு இருந்தேன், because I really wanted to know அவரோட மூளை எப்படி ஒர்க் பண்ணுதுன்ட்டு. Because he's such a phenomenal human being. So அவர் கூட பிட்வீன் ஷாட்ஸ் செலவழிச்சது தான் எனக்கு பொக்கிஷமாக நான் வந்து சேவ் பண்ண மெமரிஸ்.
ஏதாவது லேர்ன் பண்ண விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
நிறைய இருக்கு, நான் ஷோவில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. More photos done.